அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஜிகே ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிற இந்த இடம் வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வெஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து மதுரை மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. இடத்துக்கு மட்டும்தான் வந்து விலைங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மதுரை மாவட்டம்ல தீக்கதிர் கண்ணன் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ஸுக்கு பக்கத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. மூணு பழைய ஓட்டு வீடோடையும் வந்துட்டு இருக்குது. மொத்தமாக அஞ்சரை சென்ட் இருக்குது. தெற்கு பார்த்த இடத்தோட அமைப்பு. ஒரு சென்ட்டோட விலை பதினோரு லட்சம் சொல்கிறாங்க, நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா காண்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. ரோட்டோடையும் வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி வந்துட்டு அமைஞ்சிருக்குது. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணும்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.